வணக்கம். நேற்று வரை இருந்தது போல் அல்ல, இப்போது நிலைமை மேலும் தீவிரமடைந்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியா பாகிஸ்தான் மோதல் வாய்ப்பை கருத்தில் கொண்டு அதன் பின்னணியில் மத்திய அரசு சில மாநிலங்களுக்கு முன்னெச்சரிக்கைகளை வழங்கியுள்ளது. அதாவது நாம் அறிந்தது போல் இந்தியா ஒரு பதிலடிக்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது. இந்தியா நிச்சயம் பதிலடி கொடுக்கும், அது நூறு சதவீதம் உறுதியாகிவிட்ட ஒன்றாகும். இந்தியா அவ்வாறு ஒரு பதிலடி கொடுக்கும் போது அங்கிருந்தும் பதில் தாக்குதல் நடக்க வாய்ப்புள்ளது. அதை நாம் முன்கூட்டியே கவனத்தில் கொண்டு தயாரெடுப்புகள் செய்ய வேண்டியது மிகவும் அவசியமாகும். அதனால்தான் பல்வேறு மாநிலங்களுக்கு மத்திய அரசு இப்போது ஒரு முன்னெச்சரிக்கை வழங்கியுள்ளது. அவசர கால சூழ்நிலைகளை சமாளிக்க பொதுமக்களுக்கு பயிற்சி அளிப்பது மற்றும் மாநிலங்களில் போர்க்கால ஒத்திகைகளை நடத்துவது குறித்து மத்திய உள்துறை அமைச்சகம் இப்போது வழிமுறைகளை வழங்கியுள்ளது. மே ஏழாம் தேதி பல்வேறு மாநிலங்களில் போர் ஒத்திகைகள் நடத்தப்பட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. அதாவது இந்தியா மிகவும் தீவிரமான ஒரு நடவடிக்கையை எடுக்கப் போகிறது. நாம் நினைப்பதை விட தீவிரமான நிலை இருக்கலாம். ஒருவேளை நமது எதிர்பார்ப்பு அளவிலும் இருக்கக்கூடும், சில நேரங்களில் அதைவிட மிக பெரிய அளவில் இருக்கலாம். இந்திய அரசு என்ன செய்கிறது அல்லது இராணுவ வட்டாரங்கள் என்ன யோசிக்கின்றன என்பது யாருக்கும் தெரியாது, எந்த ஊடகத்திற்கும் தெரியாது, ஒரு ஈ எறும்பிற்கு கூட தெரியாது. அவ்வளவு கணக்கீடுகளுடன் தான் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறார்கள். மே ஏழாம் தேதி போர்க்கால பயிற்சிகள் நடத்த வேண்டும் என்று சொல்லப்படும் போது திடீர் தாக்குதல்களை எவ்வாறு சமாளிப்பது என்பது குறித்து இருக்கலாம். நாம் அறிந்தது போல் பாகிஸ்தானுடன் எல்லை மாநிலங்கள் உள்ளன அல்லது பாகிஸ்தான் இலக்காக்கக்கூடிய மாநிலங்கள் உள்ளன. நமது உளவு நிறுவனங்கள் அனைத்து விவரங்களையும் சேகரிக்கின்றன. அதன்படிதான் இப்போது வழிமுறைகளை மத்திய அரசு வழங்குகிறது. ஒரு போர் போன்ற சூழ்நிலை ஏற்பட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அதுதான் இங்கு மத்திய அரசின் நோக்கமாக உள்ளது. வான் தாக்குதல் எச்சரிக்கை சைரன்கள் குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது உள்துறை அமைச்சகம் இதுபோன்ற சைரன்களை நிறுவும். அதை நாம் இஸ்ரேலில் பார்த்திருக்கிறோம். எதிரி தாக்குதல் ஏற்படும் போது சைரன் ஒலிக்கும். அப்போது உடனே மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வார்கள். அது ரஷ்யா, உக்ரைன் போன்ற இடங்களிலும் நாம் பார்த்திருக்கிறோம். அதுபோன்ற எச்சரிக்கை சைரன்கள் வைப்பதற்கான வழிமுறைகள் வழங்கப்பட்டுள்ளன. தாக்குதல் ஏற்பட்டால் சுய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் தேவையான பயிற்சிகள் வழங்கப்படும். மேலும் அவசரகால சூழ்நிலைகளில் என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை குறித்தும் பயிற்சி அளிக்கப்படும். உள்துறை அமைச்சகம் இப்போது மாநிலங்களுக்கு இத்தகைய உத்தரவைத்தான் பிறப்பித்துள்ளது. முக்கியமான கட்டிடங்கள் மற்றும் தொழிற்சாலைகளின் பாதுகாப்பிற்காக என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதையும் தயார் செய்ய வேண்டும் என்று உள்துறை அமைச்சகம் மாநிலங்களுக்கு வலியுறுத்தியுள்ளது. அவசரகால சூழ்நிலைகளில் மக்களை வெளியேற்றுவதற்கான திட்டங்களை மாநில அளவில் புதுப்பிக்க வேண்டும். மேலும் பொதுமக்களுக்கு நடைமுறை பயிற்சிகள் வழங்க வேண்டும் என்றும் வழிமுறைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதிலிருந்து விஷயம் மிகவும் தெளிவாகிறது. இந்தியா பதிலடி கொடுப்பதில் தாமதமாவதற்கான காரணம் என்னவென்றால் அது நாம் நினைப்பதை விட பெரியொரு பதிலடியாக இருக்கப் போகிறதென்று. இந்தியா திட்டமிடுவது அதுவாக இருக்கலாம், அல்லது நாம் ஒரு பதிலடி கொடுத்தால் பாகிஸ்தான் நம்முடன் ஒரு பெரிய போரை உருவாக்க தயாராக இருக்கக்கூடும். அது அவர்களின் நிகழ்ச்சி நிரலாக இருக்க வாய்ப்புள்ளது.
சீனா பாகிஸ்தான் கூட்டு சேர்ந்து கொண்டு இந்தியாவுடன் ஏதேனும் பிரச்சனையை உருவாக்கி இந்தியாவை ஒரு போருக்குள் இழுத்து விடுவது அவர்களின் நீண்டகால நோக்கமாக இருக்கலாம். அது குறித்து நமது பல காணொளிகளில் பேசியுள்ளோம். ஆனால் இந்த நேரத்தில் இந்தியா பதிலடி கொடுக்காமல் விட்டுவிட்டால் அது அவர்கள் இந்தியாவில் மீண்டும் ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு கொடுக்கப்பட்ட உரிமத்தை போன்றாகிவிடும். இந்தியாவிற்கு எதிர்வினையாற்றும் திறன் இல்லை என்பது போல் கேவல பிறவிகளான எதிரிகள் கருதி விடுவார்கள். அதனால் அவர்களுக்கு ஒரு பாடம் படிப்பிக்க வேண்டியது தற்போதைய அவசியம் என்பதை விட இனி வரும் காலத்தில் நாடு பாதுகாப்பாக இருப்பதற்கு மிகவும் அவசியமானதாக உள்ளது. போர் நடந்தால் பொருளாதாரம் பாதிக்கப்படும், பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று கருதி சகித்துக் கொண்டே இருந்தால் எதிரிகள் மேலும் மேலும் சீண்டிக் கொண்டேதான் இருப்பார்கள். அதனால் இனி ஒரு முறை இந்தியாவிற்கு எதிராக ஏதேனும் திட்டமிடுவதற்கு முன்பு ஆயிரம் முறை அவர்கள் சிந்திக்க வேண்டும். அந்த விதத்தில் எதிரிகளுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும். இன்று எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டால் அடுத்தடுத்த தலைமுறைகள் அதிக சிரமங்களை எதிர்கொள்ளும் நிலை ஏற்படும். முன்பிருந்த ஆட்சியாளர்கள் கடுமையான பதிலடிகளை கொடுக்காமல் இருந்ததன் விளைவுதான் இன்று நடக்கும் பிரச்சனைகளுக்கு காரணமாகும். இந்தியா எந்த நடவடிக்கை எடுக்கிறது என்பது பற்றி யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இந்தியா இந்த முறை மிகவும் கடுமையான பதிலடியை கொடுக்கப் போகிறது. அது பாகிஸ்தானோ உலக நாடுகளோ எதிர்பார்த்ததில் இருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும். பாகிஸ்தானுக்கு ஒரு தெளிவான செய்தி அனுப்பப்பட்டு விட்டது. இதுவரை நாம் எடுத்த நடவடிக்கைகளை விட இது மிகப்பெரியதாக இருக்கும் என்று. நாம் முன்பு பாலகோட் தாக்குதலில் பார்த்தது போல் இல்லாமல் இந்த முறை இந்தியா வேறு மட்டத்தில் நடவடிக்கை எடுக்கும். இது ஒரு எச்சரிக்கை மட்டுமல்ல, பாகிஸ்தான் எதிர்காலத்தில் இந்தியாவை எளிதில் தாக்க முடியாது என்பதை உணர வைக்கும் ஒரு செய்தியாகும். நமது பாதுகாப்பு படைகள் முழுமையாக தயாராகி வருகின்றன. எல்லைப் பகுதிகளில் கூடுதல் படைபலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வான் பாதுகாப்பு மற்றும் ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் கூர்மைப்படுத்தப்பட்டுள்ளன. மாநிலங்களில் அவசரகால பயிற்சிகள் நடத்தப்படுவதால் பொதுமக்களும் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை அறிந்து கொள்கிறார்கள். இந்தியாவின் ஒற்றுமை மற்றும் தீர்மானத்தை சோதிக்க எந்த சக்தியாலும் முடியாது. நமது அரசியல், இராணுவ மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒரே குரலில் பேசுகிறார்கள். இனி எந்த தாக்குதலையும் சகித்துக் கொள்ள மாட்டோம் என்று. பாகிஸ்தான் தனது செயல்களுக்கு ஏற்ற பலனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று. நாம் அமைதியை விரும்புகிறோம். ஆனால் அமைதியை பலவீனத்தின் அடையாளமாக எதிரி கருதினால் அதற்கு தகுந்த பதிலடியைத்தான் கொடுக்க வேண்டும். இந்தியா இப்போது அந்த நிலையில் தான் உள்ளது. எதிரியின் துணிச்சலுக்கு பாடம் கற்பிக்கும் நேரமாகும் இது. இந்த நேரத்தில் அரசு எடுக்கும் அனைத்து முடிவுகளுக்கும் ஒத்துழைப்பு நல்க வேண்டியது மாநில அரசுகள் மற்றும் பொதுமக்களின் கடமையாகும். போர்க்கால ஒத்திகைகள் நடத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறது எனும்போது பாலக்கோட் தாக்குதல் போன்ற ஒரு தாக்குதல் அல்ல இம்முறை நடக்கவுள்ளது. அதுக்கும் மேலே எனும் விதத்தில் உலகம் இதுவரை அறிந்திராத புதுவிதமான தாக்குதலாக இருக்கும் இம்முறை இந்தியாவின் தாக்குதல்.
சில விஷயங்கள் ரகசியம் காக்கப்பட வேண்டியவை என்பதால் நாம் இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. இம்முறை இந்தியாவின் தாக்குதல் வேறு விதமானதாக இருக்கும். நீ அணு ஆயுதம் அணு ஆயுதம் என்று சொல்லிக்கொண்டே இரு, நாங்கள் எங்கள் வேலையை காட்டுகிறோம் என்ற விதத்தில் தயாரெடுப்புகள் நடந்துள்ளன என்ற அளவில் மட்டும் சொல்லலாம். எனவே நமது அத்தகைய தாக்குதல்களை கண்டதும் பாகிஸ்தான் சும்மா இருக்காது. அந்நாடு பதில் தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் அது ஒரு போராக மாறும். போர் என்று வந்துவிட்டால் இருதரப்பிலும் தாக்குதல்கள் நடத்தப்படும். இந்தியா பாகிஸ்தானை தோற்கடித்து துவண்டு போகச் செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் தாக்குதல் இரண்டு பக்கங்களிலும் நடக்கத்தான் செய்யும். அதில் பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருக்கத்தான் இதுபோன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வலியுறுத்தப்படுகிறது. உலகமே புருவத்தை உயர்த்தும் விதத்திலான ஒரு அடியை பாகிஸ்தானுக்கு கொடுக்க தயாராகிவிட்டது பாரதம். ஜெய்ஹிந்த்.